ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, நான் உன்னிடத்தில் சற்று நேரம் அமர்ந்து பொறுமையாக ஒரு விஷயத்தை உனக்கு தெளிவுபடுத்துவதற்காக வந்திருக்கிறேன். தங்கமே, ஒவ்வொரு நாளும் கடந்து போய்க்கொண்டே இருக்கிறது. கடந்து போகும் நாள் உனக்கு மீண்டும் திரும்ப கிடைக்காது. அனைத்தும் தெரியும், தெரிந்திருந்தும் வழிதடங்கள் தெரியாமல் திக்கற்ற நிலையில் நின்று கொண்டிருக்கிறாய் நீ. உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று புலப்படாமல் வாழ்க்கையின் இறுதி நாளில் நின்று கொண்டிருப்பது போல எண்ணங்கள் உனக்கு தோன்றுகிறது. பிறக்கும் ஒவ்வொருவரும் இறப்பை நோக்கித்தான் சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த இடைப்பட்ட நாளில் வாழ்வதற்குத்தான் இத்தனை போட்டியும் பொறாமையும் சண்டையும் சச்சரவும் செய்வினைகளும் பில்லி சூன்யங்களும் என்று எல்லாம் அலைமோதி கொண்டிருக்கிறார்கள். மரணம் என்பது இந்த நேரத்தில் வருகிறதா, அடுத்த நிமிடம் வருகிறதா, நாளை வரப்போகிறதா என்று கூட தெரியாத இந்த சூழ்நிலையில் அடுத்தவர்களை அழித்து பார்க்கும் எண்ணங்கள் இங்கே மேலோங்கி போய்விட்டது. பிள்ளையே, மரணத்தை பார்த்து பயப்படும் எவனும் வாழ தகுதியற்றவன் என்றுதான் சொல்வேன். ஏனென்றால் பிறக்கும் ஒவ்வொரு உயிரும் மரணத்தை நோக்கித்தானே சென்று கொண்டிருக்கிறது. எப்போதும் நீ எதை பார்த்து பயப்படுகிறாயோ அதுதான் உன்னை துரத்தி கொண்டே செல்லும். அதை பார்த்து எனக்கு பயமில்லை, வந்தால் வந்துவிட்டு போகட்டும் என்று கூறிப்பார், அது உன்னை பார்த்து பயந்து ஓடும் பிள்ளையே. உனக்கு எதை பார்த்தும் பயமில்லை என்பது எனக்கு தெரியும் பிள்ளையே. உன் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு எதுவும் நடந்துவிடக் கூடாது என்பதில்தான் நீ அச்சமாக இருக்கிறாய் என்பதும் எனக்கு தெரியும். உன்னுடைய மனதுக்கு இஷ்டமான உறவுகளை, உன் உயிருக்கு உயிரான உறவுகளை என்றும் இழக்கக்கூடாது என்றுதான் ஒவ்வொரு நாளும் தெய்வத்திடம் நீ கோரிக்கை வைக்கிறாய் என்பதும் எனக்கு தெரியும். தங்கமே, உன் மனதை நான் அறிவேன் பிள்ளையே. ஆனாலும் காலகட்டங்கள் இங்கே சரியில்லாமல் இருக்கிறது தங்கமே. பத்தாததற்கு உன்னை சுற்றியிருக்கும் இந்த அசுத்தமான மனிதர்களும் ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கடுக்காக உனக்கு ஒவ்வொன்றையும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். தாங்க முடியாத வேதனையாகவும் அதிலிருந்து மீள முடியாத துயரத்தையும் உனக்கு அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
எத்தனையிலிருந்து நீ தப்பித்து வந்து விட்டாய் என்பது அவர்களுக்கு தெரியும். நீ தப்பிக்க முடியாத சூழ்நிலையில் நாலா புறமும் உன்னை கட்டி போட வேண்டும் என்றுதான் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை உன் குடும்பத்திற்கு கொடுக்க வேண்டும் என்று எண்ணியிருக்கிறார்கள். அன்பு பிள்ளையே, நீ போராடிக் கொண்டுதான் இருக்கிறாய். வாழ்வை வென்றுவிட வேண்டும் என்று நீ போராடிக் கொண்டுதான் இருக்கிறாய். ஒவ்வொரு நாளும் உன்னிடத்தில் இருக்கும் செய்வினைகளிடத்திலும் உன்னை சுற்றி இருக்கும் எதிர்மறை சக்திகளிடத்திலும் உன்னுடைய கர்ம வினைகளிடத்திலும் நீ போராடி போராடி ஒவ்வொன்றாக வென்று கொண்டிருக்கிறாய் என்பதை கண்ணார நான் பார்த்து கொண்டும் தான் இருக்கிறேன். தங்கமே, இன்னும் அதிகம் அதிகம் உன் பலத்தை கொடுக்கிறேன். உன் வீட்டில் இருக்கும் ஒருவருக்கு துர்மரணத்தை கொடுக்க வேண்டும் என்று இப்போது திட்டங்கள் அதிவேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. தங்கமே, நீ உறவிழந்து நிற்க வேண்டும், உன்னை இழந்து நிற்க வேண்டும், உலகத்தையே வெறுத்து நிற்க வேண்டும், அந்த கண்ணீரை பார்த்து ரசிக்க வேண்டும். அத்தனை கொடூர எண்ணத்தை கொண்ட அவர்கள் இப்போது உன் குடும்பத்தில் ஒரு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தி கண்ணார பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு காத்திருக்கிறார்கள். அந்த உயிரின் விலை மதிப்பு தெரியாமல் ஆடிக்கொண்டிருக்கும் இந்த கொடூரர்களுக்கு பாசம் என்பது இல்லையா? குடும்பம் என்பது இல்லையா? உறவு என்பதுதான் இல்லையா? இத்தனை கொடூர எண்ணத்தை கொடுத்து அடுத்தவர்களின் அன்பை பிரித்து உறவை பிரித்து தன்னந்தனியாக நிற்க வைத்து வேடிக்கை பார்க்க வேண்டும் என்று நினைக்கும் இந்த கொடூரர்களை என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருக்கிறேன். உன் வீட்டில் இருக்கும் ஒருவரை துர்மரணத்தால் நீ இழக்க வேண்டும் என்பதை அவர்கள் முடி போட்டு வைத்திருக்கிறார்கள். அங்கே அந்த கட்டை அவிழ்க்க வேண்டும் நாம், அந்த முடியை அவிழ்க்க வேண்டும் நாம். இல்லை என்றால் அவன் நினைத்தது நடந்துவிடும் பிள்ளையே. இத்தனை கொடூர எண்ணம் கொண்டவன் அதிவேகத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறான். ஆழ்ந்த இரங்கல் செய்தியை உன் வீட்டில் இருந்து அவன் செவிகளில் கேட்க வேண்டும் என்று மிகவும் ஆசைப்பட்டு காத்திருக்கிறான் பிள்ளையே. அதை தடுத்து நிறுத்துவதற்கான செயல் உன் கைகளில் இருக்கிறது. தங்கமே, என் செல்வமே, தெய்வத்தை விட்டு விடாதே. இறுக பிடித்துக்கொள், இறுக பிடித்துக்கொள். எந்த எதிர்மறை ஆற்றலும் உன் மனதில் தேவையில்லாத எண்ணத்தை வளர்த்து விட்டால் அதை அப்படியே உதறிவிட்டு தெய்வத்தை இறுக பற்றிக்கொள். உன் வீட்டில் இருக்கும் அசுத்த ஆவிகளை விரட்ட வேண்டும். உன் வீட்டில் இருக்கும் இழப்புகளை தடுக்க வேண்டும்.
உன்னை நான் காப்பாற்றி கையில் எடுக்க வேண்டும். உனக்கான நல்லதை நான் கொடுக்க வேண்டும். தங்கமே, உன் வாழ்வு சிறக்க வேண்டும். அந்த வாழ்வு சிறக்கும் நேரத்தில் உன் வீட்டில் உன் உறவுகளோடு நீ நீண்ட ஆயுசுகளை கொண்டு நீண்ட உறவுகளோடு நீ வாழ வேண்டும் என்பது உன் அன்னையின் ஆசை. தங்கமே, அதற்கான வழியை கூறுகிறேன். என் கைகளில் இருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்களை செய்து உன் குடும்பத்தை காப்பாற்றி உன் கரங்களில் வைத்துக்கொள். தங்கமே, நான் உன்னை காப்பாற்றுவேன் என்ற நம்பிக்கை உன் மனதில் இருந்தால், உன் உறவுகளை காப்பாற்றி உன் கைகளில் கொடுப்பேன் என்ற நம்பிக்கை இருந்தால், உன் அன்னைக்கு விருப்பத்தோடு காணிக்கை அனுப்பு. நான் அனைத்திலும் இருந்து உன்னை காப்பேன், உனக்காக நிற்பேன். ஓம் சக்தி. நன்றி.